அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமான பெண்கள் அணியக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, திருமணமான பெண்கள் அணியவே கூடாத ஒரு சில பொருட்கள் இருக்குது. இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம யாருமே அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நாகரிக வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல நாம நிறைய மாற்றங்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றவே கூடாது. அப்படி திருமணமான பெண்கள் அணியவே கூடாத சில பொருட்களை என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆன பெண்கள் நெற்றியில் வைக்கக்கூடிய குங்குமம் இருக்கும். நாம தினமும் நெற்றியில குங்குமம் வைக்க வேண்டும். ஒரு திருமணமான பெண் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நெற்றியிலையும் உச்சி வகுட்லையும் குங்குமம் கண்டிப்பா வைக்கணும். அப்படி நாம தினமும் குங்குமம் வைப்பதற்கு அந்த பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த குங்குமத்தை நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய இன்னொரு சுமங்கலி பெண்களுக்கு வந்து அதை தரக்கூடாது. புதிதாக நீங்க அதற்குனே தனியா ஒரு குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. உங்க வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமத்தை கொடுக்கலாம். ஏன்னா நம் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆனால் நாம் தினமும் பயன்படுத்தக்கூடிய குங்குமத்தை கொடுக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதற்கு தனியாக ஒரு குங்குமத்தை வந்து நீங்க வாங்கி வச்சுக்கணும். அதை தான் உங்க வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். சரி, இப்போ இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, திருமணமான பெண்கள் மாங்கல்யம், நம்ம தாலி செயின் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து மற்றவங்களுக்கு தெரியும்படி நாம போடக்கூடாது. அதாவது வெளியில எடுத்து, இப்போ நிறைய சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் செய்யறாங்க, சினிமா ஆக்டர்ஸ் எல்லாம் தாலியை வெளியில தெரிகிற மாதிரி அதை ஏதோ ஒரு மாடல் செயின் மாதிரி அவங்க வேர் பண்றது வந்து அது செய்யவே கூடாது. திருமணமான பெண்கள் தன்னுடைய மாங்கல்யத்தை வந்து நாம சாரி கட்டியிருக்கிறோம் அப்படின்னா சாரிக்குள்ளதான் வச்சிருக்கணும். வெளியில வந்து அதை ஒரு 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 நகைக்கடை ஷோவுக்கு நாம பப்ளிஷ் பண்ற மாதிரி செயினை எப்படி நம்ம வெளியில போடுவோமோ அதே மாதிரி அதை வெளியில போடக்கூடாது. அதுதான் ரொம்பவே நல்லது. திருமணமான பெண்கள் இப்ப நிறைய பேர் இந்த நாகரிக வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல சினிமா ஆக்டர்ஸ், சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் வெளியில போட்டிருக்கிறாங்க. நம்மளும் கல்யாணம் ஆன புதுசுல அப்படியே மஞ்சக்கயிறை வெளியில போட்டுட்டு நம்மளும் வந்துட்டு போகலாம் வெளியில அப்படின்னு நிறைய பெண்கள் இப்ப அந்த தவறுகளை வந்து செய்யறாங்க. கண்டிப்பா அது மாதிரி நீங்க செய்யவே கூடாது. முதல்ல நம்மளுடைய திருமாங்கல்யத்தை வெளியில் தெரியும்படி, அதாவது மற்ற பெண்களோ ஆண்களோ அவங்க கண்களுக்கு தெரியும்படி நம்ம போடவே கூடாதுங்க. அது முற்றிலுமான தவறான ஒரு விஷயம். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இரண் மூன்றாவது நம்ம பார்க்கக்கூடியது, திருமணமான பெண்கள் காலில் தங்க கொலுசோ தங்கத்துல மெட்டியோ அணியவே கூடாது. நிறைய எவ்வளவோ நீங்க வசதியாக இருந்தாலும் நம்ம வந்து இடுப்புக்கு கீழே வந்து பெண்கள் வந்து தங்கத்தில் வந்து அணிகலன்களை அணியக்கூடாது. ஏன்னா தங்கம் வந்து மகாலட்சுமியின் சொரூபம். அதை வந்து நம்ம அவமதிப்பதற்கு சமமாக இருக்கும். அதனால எக்காரணத்தை கொண்டும் கால்களில் நாம தங்கத்தை அணியவே கூடாது. நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக கூட இருக்கட்டுமே, நல்லா தெரிந்தவர்கள் பாருங்களேன், ஆஹ் தங்கத்துல கொலுசோ மெட்டியோ அணியவே மாட்டாங்க. அது போடுவது நம்மளுடைய ஆஹ் குடும்பத்தை வந்து வருமானத்தையும் வறுமையும் தரித்திர நிலையும் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் கணவனின் பொருளாதார நிலையை வந்து அது பாதிக்கும். அதனால கட்டாயம் திருமணமான பெண்கள் காலில் தங்கத்தில் கொலுசோ தங்கத்துல மெட்டியோ போடவே கூடாது. இது இரண்டுமே நாம வெள்ளிகள் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். ஏன் நாம வெள்ளி மட்டும் மகாலட்சுமிக்கு உண்டான பொருள் இல்லையா, அதை நம்ம காலில் போட்டா தோஷமெல்லாம் வராதா அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. வெள்ளி அப்படிங்கிற ஒரு உலோகத்திற்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால கட்டாயம் பெண்கள் ஆண்கள் யார் வேண்டாம் யார் வேணும்னாலும் இந்த வெள்ளி பொருட்களை நீங்க காலில் அணியலாமே தவிர தங்கத்தினால இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க காலில் அணிவது அப்படிங்கிறது மகாலட்சுமியை அவமதிப்பதற்கு சமமாகும். இப்படி நீங்க இந்த தங்கத்தை வந்து நான் என்ன பெரிய கோடீஸ்வரி, நான் போடுறதுனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலை குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். சரி, நான்காவதாக நாம பார்க்கக்கூடியது, திருமணமான பெண்கள் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் மட்டும்தான் மெட்டி அணிய வேண்டும். பிற விரல்களில் மெட்டி அணியக்கூடாது. இப்ப நிறைய பேர் இதுவும் ஒரு நாகரிக வளர்ச்சியில பெருசா மாறிடுச்சு. நாலு விரல்லையும் மெட்டி போடுறது, இல்லைன்னா மூன்று விரல்கள்ல மெட்டி போடுறது. அப்படி போடவே கூடாது. கட்டை விரலுக்கு பக்கத்து விரல்ல மட்டும்தான் ஒரே ஒரு மெட்டி அணிய வேண்டும். நாகரிக வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல நம்ம முன்னோர்கள் வகுத்த அந்த வழியில் இருந்து தடமாறி நிறைய பேர் வந்து நாகரிக மோகத்தினால இன்றைய தினம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கட்டாயம் திருமணமான பெண்கள் கட்டை விரலுக்கு பக்கத்து விரல்ல வெள்ளியினால் இருக்கக்கூடிய அந்த மெட்டியை மட்டும்தான் அணிய வேண்டும். மெட்டியில நிறைய டிசைன் இப்போ வந்துருச்சு வெள்ளியில. அந்த டிசைன் வேணா நீங்க போட்டுக்கலாமே தவிர மூன்று விரல்கள் நான்கு விரல்கள்ல நீங்க மெட்டி அணிவதும் உங்க வீட்டுல பெருத்த ஒரு சேதத்தை ஏற்படுத்தும். அதை கண்டிப்பா நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மெட்டி அப்படிங்கிறது காலில் ஒரு விரல்ல மட்டும்தான் நீங்க அணிய வேண்டும். அடுத்தது ஐந்தாவதாக நாம பார்க்கக்கூடிய விஷயம், திருமணமான பெண்கள் வெள்ளை நிறத்தில், அதாவது முழுமையாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணியக்கூடாது. அது ரொம்ப வந்துட்டு நல்லது. இப்போ இதுவும் அதே மாதிரி தான் நாகரிக வளர்ச்சிகள்ல பியூர் ஒயிட்ல வந்துட்டு ட்ரெஸ் வேர் பண்றது இதெல்லாம் செய்யக்கூடாது. அதுல இப்போ ஒரு சிகப்பு நிறம் நிறமோ இல்லை ஒரு பச்சை நிறமோ வேறு ஏதாவது ஒரு நிறம் கலந்து நம்மளுக்கு வருகிறது அப்படின்னா அந்த உடையை தாராளமாக அணியலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா பியூர் ஒயிட்ல நீங்க வந்து ட்ரெஸ் போடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதுவும் திருமணமான சுமங்கலி பெண்கள் அணியவே கூடாது. பியூர் ஒயிட் சாரீ அப்படிலாம் நான் வச்சிருக்கிறேங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பா அதையெல்லாம் நீங்க வேர் பண்ணவே கூடாதுங்க. சரி, ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடியது திருமணமான பெண்கள் மாங்கல்யத்தில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து சேர்க்கக்கூடாது. இது நிறைய பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, சேஃப்டி பின்னு இல்லைன்னா ஏதாவது ஒரு எந்திரம் மந்திரிச்சு கொடுப்பாங்க, அதை வந்து தாலி செயின்ல கட்டுறது, இது மாதிரியான பொருட்களையும் நீங்க திருமாங்கல்யத்துல சேர்க்கவே கூடாது. சேஃப்டி பின்னும் இருக்கவே கூடாது. ஏன்னா அதுவுமே நாம இரும்பு கலந்து தான் நம்ம அந்த சேஃப்டி பின் இருக்குது. அதே மாதிரி அதுவும் சரி, எந்திரமும் சரி, இது மாதிரி தாலி செயின்ல நீங்க போடாமல் வெறும் திருமாங்கல்யம் அப்படிங்கிறத அதை அப்படியே நீங்க வேர் பண்ண வேண்டும். திருமணமான பெண்கள் அணியக்கூடாத இத்தனை விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.